Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகர்ல அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு சுகுணா ஸ்டோருக்கு சென்டர்ல அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் ஆப்போசிட்ல நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ டேஸாக வீடியோ போட முடியல. உங்களுக்கே தெரியும், மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வீடியோ நம்மளால போட முடியல. நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்கு. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது, ஆஃப்லைன் ஷாப்பிங் இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்குவீங்க. ஆன்லைனில் சிங்கிள் saree கூட கொரியர் புக் பண்ணுவோம். வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இல்லையான்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. அவைலபிளாக இருந்தால் நீங்கள் கூகுள் பே இல்லாட்டி ஃபோன்பே பண்ணி அட்ரஸ் அனுப்பிட்டா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிடுவோம். டூ டேஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full summer collections தான். பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டான கலெக்ஷன்ஸ் தான். மல்மல் காட்டன், அந்த காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். ஃபுல் saree collections. இனி கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். எல்லோ இன்னைக்கு க்ரீனாக மாறிடுச்சு. நல்ல ஒரு பாட்டில் கிரீன்ல எல்லோ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட ப்ரைஸ் யாருமே தர முடியாத ப்ரைஸ்ல ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். இதோட ப்ரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒயிட் பிளாக் ஆரஞ்சு இந்த காம்பினேஷன் செம. நல்ல ஒரு மல்மல் காட்டனுக்கே உரிய ஒரு டிசைன். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வந்து, சாரி, பல்லு அந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் பிளைனா வரப்ப ரொம்ப ரொம்ப யூனிக். இதை வியர் பண்றதுக்கு உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பாட்டில் கிரீன். இந்த ஸ்ட்ரைப்ஸ் பேட்டர்ன் வந்தாலே தனி ஒரு ஸ்டைல் தான். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் வந்து டாட்ஸ்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன் ஒயின், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன். அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ ப்ளூ, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் பாட்டில் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுல எந்த பேட்டர்ன் வியர் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப ஸ்டைலா இருக்கு. இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ. இந்த ஸ்ட்ரைப்ஸ் கிராஸா வந்தாலே தனி ஒரு ஸ்டைல் தான். பிளவுஸ் வந்து டாட்ஸ்ல வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு பிங்க். இந்த பிங்க் வந்து லோட்டஸ் பிங்க் டார்க்கா இருந்தாலும் இல்லாட்டி பட்ரோஸ் வந்து கொஞ்சம் லைட்டா இருந்தா இப்படி அந்த மாதிரியான ஒரு பிங்க் ஒரு பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரேல வரப்ப வேற லெவல். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன். அழகான ஒயிட் ரெட் கிரே, இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு ஜாமெண்ட்ரிக்கல் டிசைன். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் பிளைனா வந்து பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான ஒரு சாக்லேட் பிரவுன். அந்த ஃபிளாரல் டிசைன் வந்து டபுள் சைட் பார்டர் வந்து பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன். பிளவுஸ் வந்து பிளைனா பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு கிரே வித் ப்ளூ காம்பினேஷன் செம்ம. எப்பவுமே இந்த டெம்பிள் டிசைனுக்கு நம்ம ஷாப்ல தனி ஒரு டிமாண்ட் தான். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான சாண்டல், நல்ல ஒரு ஜிக்ஸாக் டிசைன்ல டபுள் சைட் பார்டர் ரெட்ல வரப்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன். இந்த ஜெய்ப்பூர் பேட்டர்ன்ல ரொம்ப ரொம்ப பிளவுஸ் எல்லாமே யூனிக்கா டிஃப்ரெண்டா தான் வரும். பல்லு இந்த மாதிரி ஸ்டைல்ல வரப்ப இன்னும் ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ வித் பிங்க் இந்த காம்பினேஷன் செம. நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல வந்து பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லீஃப் கிரீன் மெரூன் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர் பார். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. அழகான light blue dark blue green combination ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் இந்த மாதிரி ஸ்டைல்ல வரப்ப ரொம்ப அழகா இருக்கு. பல்லு நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான green with dark purple combination ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. அழகான லைட் ஒயிட் கிரே பிளாக் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இந்த ஸ்டைல் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வியர் பண்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா யூனிக்கா இருக்கும். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு டபுள் சைடு அந்த பார்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பல்லு சாரி பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் வயலட் காம்பினேஷன் செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. அழகான ப்ளூ வித் ரெட் காம்பினேஷன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ல வியர் பண்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி. அழகான ஒரு கிரீன், கிரீன்லயே ஏகப்பட்ட கிரீன் வந்திருக்கு. நிறைய கிரீன் சொல்ல தெரியாத கிரீனா இருக்கு. கான்ட்ராஸ்டா நல்ல ஒரு மேங்கோ எல்லோ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக் வந்தாச்சு. பிளாக்ல ரெட் நல்ல ஒரு அனிமல்ஸ் பேர்ட் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ப்ளூ வித் ஆரஞ்சு காம்பினேஷன் செம. பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரே வித் பிளாக் காம்பினேஷன் செம. பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீன் பிங்க் காம்பினேஷன் செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட price five fifty only. Chocolate brown with maroon combination செம. பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். பிளாக் வந்து நல்ல ஒரு வியர் பண்றதுக்கே தனி ஒரு ஸ்டைல் தான். அதுலேயும் இந்த ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் வந்து வெர்டிகலா வர்றப்ப கேட்கவே வேணாம், வேற லெவல் தான். இதோட price five fifty only. Blue with red combination செம. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், பல்லு கான்ட்ராஸ்ட். இதோட price five fifty only. Light blue, நல்ல ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் பார்டர் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பல்லு கான்ட்ராஸ்ட், பிளவுஸ் கான்ட்ராஸ்ட். இதோட பிரைஸ் ஃபைவ் ஃபிஃப்டி ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டில வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் ரொம்ப ரொம்ப சக்சஸா போய்கிட்டு இருக்குது. முழு முழு காரணமே நீங்க தான். இதே மாதிரியான ஆதரவு அடுத்து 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 கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.